அருமையான விலையில் ஒரு அட்டகாசமான தலைச்சங்கிடாரி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பல்லே போடாத ஒரு வளமான அழகில் சிறந்த ஒரு செவல சட்டையில் ஒரு தரமான கிடாரியாக விற்பனைக்கு வந்திருக்கேன். நல்ல ஒரு பழைய வர்க்கத்தில் இருக்கக்கூடிய கிடாரிங்க. தலைச்சனுக்கு ஒரு பதிமூணு லிட்டர் வரையிலும் கறவை எதிர்பார்க்க மிகச்சிறந்த மாடாக இருக்கும். இந்த கிடாரியை பொறுத்த அளவில் கண்டிப்பாக பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு தாராளமாக மாடாகுங்க. கலரும் ஒரு அருமையான கலருங்க, ஒரு பிள்ளை சட்டை கலரில் இருக்குது. மாட்டோட மடி அமைப்பு பாருங்கள், மடி நல்லாவே எடுத்திருக்கு. இன்னும் ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாடு கண்ணின்னு. ஸோ எல்லா ஏரியா கிளைமேட்டும் தாங்க ஒரு நல்ல கிடாரியாக இருக்கும் இந்த மாடு. ஒரு ஜெஸ்ஸி டைப்பில் பழைய வர்க்க மாடாவே இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடு நல்ல கால் வளத்தில் இருக்குது, நல்ல காம்பு வளத்தில் இருக்குங்க. இந்த கன்னி மடி என்ன அழகாக எடுத்திருக்கு பாருங்க. இந்த மாட்டை பொறுத்தளவில் ரெண்டு பல்லுக்கு ரெண்டாவது கண்ணு இணை. இதே மாதிரி நாலு பல்லு ஆறு பல்லு இப்படி வரும்போது மாடு நல்லாவே மாறுபடுங்க. மடி அமைப்பு நல்லா ஒரே ஷேப்பில் அழகாக எடுத்திருக்கு. கலர் பேட்சும் நல்லா எடுப்பாக இருக்குங்க. மாட்டை பொறுத்தளவில் ரொம்ப ரொம்ப குணமான மாடு தாங்க. யார் வேணால் கறவை கறந்துக்கலாம். அந்த தலைச்சங்கிடாரின்றதுனால உதைக்கும் முட்டும் அந்த மாதிரி தொந்தரவுலாம் இருக்காது. ரொம்ப சாதுவாக இருக்கும் அப்படின்றாரு மாட்டை பொறுத்தளவில். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது, எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் நாற்பத்தொம்போதாயிரம் மட்டும் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கு சுழியும் சுத்தமாக இருக்குது, சுழி தவறு எதுவுமே கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசி மாட்டோட விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.